தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஒன்பது மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு. அதை டெரிட்டரியில மார்க் பண்ணி வச்சிருக்கோம். வந்தா கொலைக்கும் கடிக்கும், புது ஆள் வந்தா அப்படின்றத தான் நாங்க பதிவு பண்ண.
மேட்டர் ஆஃப் டிஆர்பி எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு ஒரு அக்லி கேம் விளையாடி இருக்கீங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
இப்போ இன்றைக்கு உலக சுகாதார அமைப்பினுடைய கணக்குப்படி ஒவ்வொரு ஆண்டும் இருபதாயிரம் பேர் இந்த ரேபிஸ் நோயால் இந்தியாவில் இறந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் இறக்கிற இந்த ரேபிஸ் நோயால் இறக்கிறவர்கள் முப்பத்தாறு சதவீதம் பேர் இந்தியர்கள். அப்போ அமெரிக்காவில் வந்து ஒரு ஹைப்ரிட் மாடல் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி தெரு நாய்களை தெருக்களிலிருந்து அப்புறப்படுத்துவது, அது முதல். ரெண்டாவது, ரொம்ப வயலண்ட்டாக இருக்கிற நாய்கள், அக்ரஸிவாக இருக்கிற நாய்கள், பெரும் நோய் பிடித்த நாய்கள், இவைகளையெல்லாம் கருணை கொலை செய்து விடுவது.
Yasco shirts and dhotis.
உலக சுகாதார அமைப்பினுடைய கணக்குப்படி அன்றைக்கு ஒரு கோடி நாய் தெருநாய்கள் இருந்திருக்கின்றன. இன்றைக்கு இந்தியாவிலே ஆறு கோடி தெருநாய்கள் இருப்பதாக உலக சுகாதார அமைப்பு சொல்லுகிறது. அப்போ நம்முடைய மக்கள் தொகையை வச்சு நீங்கள் கணக்கிட்டீங்கன்னா ஒரு இருபத்தைந்து பேருக்கு ஒரு தெருநாய் இருக்கிறது. அப்போ இந்த நாயை தெருவிலே நடத்தி கொண்டு போகிற போது நான் பார்த்துருக்கேன், அந்த சீனர்கள் வந்து மூன்று பொருட்களை கைகளில் கொண்டு போவாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதில் இதை வந்து இந்தியாவை வந்து ஒரு ரேபிஸ் நோய் இல்லாத நாடாக மாற்றுவோம் என்று யுனெஸ்கோவுக்கு இந்திய அரசாங்கம் வாக்களித்திருக்கிறது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு தனியார் தொலைக்காட்சியில தெருநாய்கள் பற்றிய நிகழ்ச்சி வந்து இன்று சர்ச்சையாகி கொண்டிருக்கின்றது. அதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டவர் திரு மு ராமநாதன் அவர்கள். இவர் பொறியாளர், எழுத்தாளர் மற்றும் பல வெளிநாடுகள்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் சிட்டி பிளானிங்ல வேலை பார்த்தவர், நிறைய அனுபவம் கொண்டவர். அவரிடம் என்ன நடந்தது அந்த நிகழ்ச்சியில அப்படிங்கிறதையும் இதற்கான இந்த பிரச்சனைக்கான தீர்வு குறித்தும் நம்ம பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
என்ன சார், அந்த நிகழ்ச்சி ரொம்ப பரபரப்பா பேசு பொருளாகவே மாறிவிட்டது. அதுல கலந்து கொண்ட அம்மு அவர்களா இருக்கட்டும், badavagopi அவர்களா இருக்கட்டும், வீடியோ போடுறது, எடிட் பண்ணாம அந்த ப்ரோக்ராமை நீங்க வெளியிடணும் அப்படின்னு சொல்றது மாதிரி நிறைய இருக்கு. அந்த நிகழ்ச்சியில உங்களுடைய பேச்சையும் நாங்க வந்து கேட்டோம். என்ன கான்ட்ரவர்சியல் சார் அங்க வருது?
இரண்டு பக்கமும் நிறைய பேர் கருத்துக்களை சொன்னார்கள். அதில் நீங்கள் சொன்ன குறிப்பிட்டவங்களும் தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள்.
அது ஒரு விவாதமாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறது. அதாவது அவங்க வந்து நாய்களுக்காக பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாய்கள் இப்படி தெருக்களில் உலவுவதற்காக வளர்க்கப்பட வேண்டிய ஒரு விலங்கு அல்ல. நீங்கள் வேணும்னா வீட்டில் வளர்த்துக்கலாம், வளர்ப்பு நாயாக வச்சுக்கலாமே தவிர தெருக்களில் விடக்கூடாது. தெருக்களில் இருக்கிறதுனால தெருக்களுடைய பாதுகாப்பு, மக் அங்கே நடந்து போகிற பாதசாரிகள், சைக்கிளில் போகிறவங்க, ஸ்கூட்டரில் போகிறவங்க எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்கிறது. அந்த நாய்கள் வந்து அதற்கான உணவு அந்த மாதிரி விஷயங்களும் பிரச்சனையாக இருக்குது. வேணுங்கிறவங்க உணவு வைக்கிறாங்க, அது சாப்பிடுது, சாப்பிடாம போகுது, அதனுடைய கழிவெல்லாம் தெருக்களில் வருது. அதை மறுபடியும் யார் இவங்க இந்த நாய்களுக்கு உணவு வைக்கிற யா இந்த விலங்கு ஆர்வலர்கள் யாரும் அந்த கழிவையெல்லாம் அப்புறப்படுத்துவதில்லை. அந்த கழிவை வந்து நம்முடைய துப்புரவு தொழிலாளிகள் தான் அப்புறப்படுத்துகிறாங்க. ஆகவே இன்றைக்கு இந்த விலங்கு ஆர்வலர்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து விலங்குகளுக்காக பேசுகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாய்கள் வந்த பிற்பாடு பல்வேறு அரிய வகை விலங்கினங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய மான்களினுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கு. அதே மாதிரி கா குஜராத்தில் இருக்கக்கூடிய மயில்களுடைய எண்ணிக்கை, கர்நாடகத்துக்கு வலசை வரக்கூடிய வாத்துக்களுடைய எண்ணிக்கை, இதெல்லாம் வந்து கணிசமாக குறைந்திருக்கிறது என்று சொல்கிறாங்க. அந்த நாய்கள் இதெல்லாம் விரட்டிடுது. அப்போ இந்த இந்த அரிய வகை விலங்கினங்களுக்கு இது எதிரியாக உருவாகி இருக்கிறது. இப்போ நாம் உரு உருவாக்கின ஒரு பிரச்சனை இன்றைக்கு ஒரு பூதாகரமாக வளர்ந்திருக்கிறது.
அதில் வைக்கிற இன்னொரு ஆர்குமெண்ட்டும் இதனால வந்து எலி தொல்லை அதிகமாயிடும், இப்போ பிளேக் நோயெல்லாம் உங்களுக்கு பரவ ஆரம்பிச்சிடும் ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க இன்னைக்கு வந்து மொத்தமா நாயை கொல்லுனீங்கன்னா அடுத்து அந்த இடத்துல மங்கி வர ஆரம்பிக்குது, குரங்குகள் படையெடுக்க ஆரம்பிக்குது. அப்ப நீங்க வர்ற எல்லாத்தையும் கொல்லுவீங்களா அப்படிங்கிறதும் ஒரு ஆர்குமெண்ட் இருக்கு.
இதெல்லாம் வந்துங்க அவங்க ரொம்ப ஸ்பெக்குலேட்டிவாக சொல்கிறாங்க. எந்த ஒரு கள நிலவரத்தினுடைய அடிப்படையிலையோ தரவுகளினுடைய அடிப்படையிலையோ ஒரு சயின்டிஃபிக் ஆர்குமெண்ட்னுடைய எக்ஸ்டென்ஷனாகவோ இதெல்லாம் வரல. இப்படி இப்படி பண்ணால் அப்படி வந்துடும் அப்படின்ற ஒரு யூகத்தினுடைய அடிப்படையில் பேசுகிறாங்களே தவிர இதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இப்போ நாய்கள் இல்லை என்றால் பெரிய ஒரு வேக்குவம் வந்துடும் அப்படின்ற ஒரு வாதத்தை அவர்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்தினுடைய பல நாடுகள், வளர்ந்த நாடுகள் எங்கேயுமே நான் தெருநாய்கள் கிடையாது. அப்போ அங்கெல்லாம் என்ன நடக்குது? அப்போ தெருநாய்கள் ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக, அச்சுறுத்தலாக அந்த நாடுகள் பார்க்கின்றன. நான் பல ஆண்டுகள் ஹாங்காங்கில் பணியாற்றிட்டேன். அங்கே வந்து தெருநாய்கள் கிடையாது. அப்போ அந்த நீங்கள் வசிக்கிற அப்பார்ட்மெண்ட்டில், அந்த எஸ்டேட்டில் சில எஸ்டேட்டில் வந்து நாய்களை வளர்க்கக்கூடாது என்று ஒரு சட்டம் இயற்றியிருப்பார்கள். அப்போ அந்த எஸ்டேட்டில் இருக்க குடியிருக்கிறவர்கள், வீடு வாங்குகிறவர்கள் நாய்களை வளர்க்க முடியாது. வேறு இடங்களில் அதற்கு அனுமதி உள்ள இடங்கள், அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அங்கே வளர்க்கலாம். ஆனால் அங்கே வளர்க்கும் போதும் அதற்கு நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்குது. முதல்ல அந்த நாயை வளர்ப்பதற்கு உரிமம் பெற வேண்டும். அப்புறம் நீங்கள் அதற்கு நடத்தி கூட்டிகிட்டு போனீங்கன்னா அதில் சங்கிலியாலெல்லாம் கட்டக்கூடாது, அது ஒரு வாரில் கட்டணும். அந்த வார் என்ன நீளம் இருக்கணும் என்பதில் என்பதிலெல்லாம் கணக்கு இருக்குது. அப்போ இந்த நாயை தெருவிலே நடத்தி கொண்டு போகிற போது நான் பார்த்துருக்கேன், அந்த சீனர்கள் வந்து மூன்று பொருட்களை கைகளில் கொண்டு போவாங்க. ஒன்று பழைய செய்தித்தாள், இன்னொன்று ஒரு போத்தலில் தண்ணீர், இது அப்புறம் நம்ம கொத்தனார்கள்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு கரண்டி.
அப்போ இந்த நாய் வந்து கழிவு அங்கே போட்டுருச்சுன்னா இந்த கரண்டியால் அதை இந்த செய்தித்தாளில் போட்டு அதை பொதிந்து கொள்வார்கள். அந்த இடத்த தண்ணியால் கழுவி விடுவார்கள். இந்த பொதிந்த இது இருக்குது, கழிவு இருக்குது பாருங்கள், அது குப்பை தொட்டிகள் இருக்கும் நகரத்தில் எல்லா இடத்துலையும். எல்லா குப்பை தொட்டிலையும் அதை போட முடியாது. இதை போடுவதற்காக சிறப்பான குப்பை தொட்டிகள் இருக்கும். இது வந்து ஒரு அஞ்சு குப்பை தொட்டி இருந்ததுன்னா அது ஒன்று தான் இருக்கும். அவர்கள் அவ்வளோ தூரம் நடந்து போய் அங்கே தான் போட போடணும். அப்போ ஒரு நாயை வளர்ப்பதற்கு அது மற்ற பொதுமக்களுக்கு எந்த விதத்திலையும் இடையூறாக இருக்கக்கூடாது, எந்த பாதுகாப்புக்கும் துப்புரவிற்கும் அந்த நகரத்தில் எந்த இடையூறும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இவ்வளவு விதிகள் வச்சுருக்காங்க அவங்க. அப்படி தான் அவங்க நாய்கள்லாம் வளர்க்குறாங்க, கடைப்பிடிக்கிறாங்க.
அதை கடைபிடிக்கிறாங்க மக்களும்.
அதான் அந்த ரூல் ஆஃப் லான்னு சொல்லுவோம். சட்டத்தை மதிப்பது, சட்டத்தின் மாட்சிமையை போற்றுவது. அது வந்து அங்கே ஒரு எல்லா மேலை நாடுகள்லையுமே அது ஒரு கலாச்சாரமாக பண்பாடாக இருக்கிறது. அப்போ அவங்க எல்லாருமே தொடர்ந்து பின்பற்றுறாங்க பின்பற்றுகிறார்கள். இப்போ நான் ஆஸ்திரேலியாவில் வேலை பார்த்துருக்கேன். அங்கே வந்து இந்த நாய்களுக்கு வந்து மைக்ரோசிப் பொருத்துவார்கள். உரிமை உள்ள நாய்களுக்கு நீங்கள் தெருவில் போகும்போது உரிமையாளர் இல்லாமல், இந்த மைக்ரோசிப் இல்லாமல் ஏதாவது ஒரு நாய் எங்கேயாவது தென்பட்டால் அதை உடனடியாக அதுக்கு ஒரு ஹாட்லைன் வச்சுருக்காங்க. அந்த முனிசிபாலிட்டிக்கு நீங்கள் அறிவிக்கணும். அது வந்து குடிநபருடைய கடமை, அது ஆப்ஷன்லாம் கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு அவங்க வந்து தெருநாய்கள் இருக்கக்கூடாது என்பதில் அவ்வளோ கவனமாக இருக்கிறாங்க. அப்போ அது ஒரு அவங்கெல்லாம் வந்து அங்கே அங்கே என்ன ஒரு வேக்கம் வந்துருச்சா, அங்கே குரங்குகள் வந்துருச்சா, அங்கே எலி தொல்லை வந்து விட்டதா, இது இதெல்லாம் வந்து ஒரு எந்த விதமான ஒரு அறிவியல் ரீதியான ஒரு அணுகுமுறை இல்லை. அவங்க சும்மா அவங்களுடைய தேவைக்காக ஒரு ஒரு கற்பனை பயத்தை உருவாக்குகிறார்கள் அப்படின்னு தான் நான்.
இப்ப அங்க கடைபிடிக்கக்கூடிய முறை, இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகை, இங்க இருக்கக்கூடிய வாழ்வாதாரம், இதையும் நம்ம ஒப்பிட்டு வேற பார்க்க வேண்டியது இருக்கா?
ஆமாம் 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 அவசியமாக நிச்சயமாக நீங்கள் சொல்கிறது வந்து அதாவது பல நாடுகளில் இந்த திருநாய்கள் இல்லை. ஆனால் அவங்க கடைப்பிடித்த முறைகளை நாம் வந்து அப்படியே இங்கே கடைப்பிடிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. நம்முடைய வசதிக்கும் நம்முடைய இங்கே இருக்கிற எண்ணிக்கை பெருகி இருப்பதற்கும் ஏற்ற வகையில் தான் நாம் இதை செய்ய முடியும். இதுக்கு முன்னாடி நான் இப்போ எழுபதுகளில் வந்து நான் பள்ளிக்கூடங்கள்ல எல்லாம் படிக்கும்போது எங்கள் ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாய் வண்டின்னு ஒன்று வரும், நாய் தொட்டின்னு ஒன்று இருக்கும். இந்த நாய் ஊரில் வந்து இப்போ எல்லோரும் ஒரு புகார் சொல்கிறாங்க, திருநாய்கள் அதிகமாகிடுச்சுன்னா அந்த ஊராட்சியினுடைய நாய் வண்டி வரும். அது ஒரு பெரிய கம்பு வச்சுருப்பாங்க, அந்த நாயை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இந்த அதுக்கப்புறம் அந்த ஒரு காப்பிடம் இருக்கும். அந்த காப்பிடத்தில் எவ்வளோ நாய்களை வச்சுக்க முடியுமோ அதை வச்சுக்குவாங்க. மிச்சத்தையெல்லாம் அந்த நாய் தொட்டிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் ஒரு கருணை கொலை செய்து விடுவார்கள். அப்போ அப்படி தான் இது நடந்து கொண்டிருந்தது. இந்த நிலைமை எப்போ மாறினதுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் மாறுது. அப்போது வாஜ்பாயினுடைய அரசாங்கத்தில் மேனகா காந்தி கலாச்சாரத்துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு விலங்கு நலத்தினையோ மக்களுடைய உடல் நலத்துறை சம்மந்த எந்த பொறுப்பும் கிடையாது அவருக்கு.
கலாச்சாரத்துறையில் இருக்கும்போது தான் இந்த ஏபிசி என்று சொல்லப்படுகிற அனிமல் பர்த் கண்ட்ரோலை அவர் நடைமுறைப்படுத்துகிறார்கள். அதன்படி என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த நாய்களை இந்த மாதிரி முனிசிபாலிட்டியில் வந்து திரு கொண்டு போய் கருணை கொலை செய்வதோ காப்பிடங்களுக்கு கொண்டு செல்வதோ கூடாது. அதுக்கு பதிலாக என்ன செய்யணும், இந்த நாய்களை கொண்டு போய் கருத்தடை செய்ய வேண்டும், அதற்கு தடுப்பூசி போட வேண்டும். இதெல்லாம் செய்துவிட்டு திரும்பவும் அந்த நாய் எங்கே பிடித்தீர்களோ அங்கே கொண்டு வந்து விட்டுவிட வேண்டும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்தாங்க. அப்போது வந்து இப்போது உலக சுகாதார அமைப்பினுடைய கணக்குப்படி அன்றைக்கு ஒரு கோடி நாய் தெருநாய்கள் இருந்திருக்கின்றன. இன்றைக்கு இந்தியாவிலே ஆறு கோடி தெருநாய்கள் இருப்பதாக உலக சுகாதார அமைப்பு சொல்லுகிறது. அப்போ நம்முடைய மக்கள் தொகையை வச்சு நீங்கள் கணக்கிட்டீங்கன்னா ஒரு இருபத்தைந்து பேருக்கு ஒரு தெருநாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை ஒரு மிக பூதாகரமான பிரச்சனையாக, ஒரு மக்களை அச்சுறுத்துகிற ஒரு சிக்கலாக இது வளர்ந்திருக்கிறது. ஆகவே இதற்கு நாம் முகம் கொடுத்து தான் ஆக வேண்டும். இப்பவும் வந்து என்ன சொல்கிறார்கள் என்றால், மறுபடியும் கருத்தடை செய்து விட்டுறலாம். இந்த கருத்தடை அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு முக்கியமான வாதமாக
இருக்கு. ஆனா இப்போ அந்த கருத்தடை செஞ்சு நம்ம அதே இடத்துல விட்டா கூட இந்த பயம் வந்து போயிடுமா மக்களுக்கு? அது கடிக்காது, துரத்தாது, அதோட குணாதிசயத்தை மாத்திக்காது அப்படிங்கிறதுக்கெல்லாம் அஷூரன்ஸ் கொடுக்க முடியுமா?
முடியாது.
இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறோம்.
அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரத்தின்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி ஏழு லட்சமாக என்னமோ நாய்க்கடிகள் வந்து பதிவாகியிருக்கு. அது கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் பத்தாயிரம் பேர் நாய்க்கடிக்கு உள்ளாகிறார்கள். இது அரசாங்கத்தினுடைய கணக்கு. அப்போ அதற்கு நாம் முகம் கொடுத்து தான் ஆக வேண்டும், அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடையில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளில் ஏன் இப்போது ஆறு மடங்காக பெருகியது? அப்போ இந்த திட்டம் இருந்தது தானே அப்படின்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நீங்கள் அதை ஒழுங்காக நடவடிக்கை எடுத்தாலும் கூட அது காலம் பிடிக்கும். அந்த அந்த நாய்களுடைய இனப்பெருக்கம் குறைகிற வரைக்கும் அது தொடரும். ரெண்டாவது, இந்த இனப்பெருக்கத்துக்காக தடை பண்ணுவதற்காக அவர்கள் கடைபிடிக்கிற முறையில் அது எல்லாம் ஊராட்சிக்கு இருக்கிறது. இந்த சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், தொடர்ச்சியாக இதில் ஊழல் இருந்ததினால் இது முறையாக செய்யப்படவில்லை.
இல்ல சார், இந்த இடத்துலயும் டாக் லவர்ஸோட கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியது இருக்கா? இந்த ஏபிசி சிஸ்டத்தை நம்ம சரியான முறையில பின்பற்றி இருந்தோம்னா இன்னைக்கு ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கலாமா? அடுத்து பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி, கார்பரேஷன் இவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை சரியா செஞ்சிருந்தா இதையும் நம்ம வந்து ஒரு வரைமுறைக்குள்ள கொண்டு வந்திருக்கலாமா? இந்த இடத்துல அவங்க dog lovers குற்றம் சாட்டுறது அரசாங்கத்தை குற்றம் சாட்டுறாங்க.
அதாவது இது வந்து இன்றைக்கு அரசாங்கம் மட்டும் செய்யலை, இன்றைக்கு பல என்ஜிஓக்கள் இதுக்குள்ளே இருக்காங்க. அரசாங்கமே முனிசிபாலிட்டிகளை இந்த என்ஜிஓக்களுக்கு அந்த பொறுப்பையெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த என்ஜிஓக்களும் சேர்ந்து தான் இந்த இது ஒரு குழுமமாக இயங்குகிறார்கள். அவர்கள்லாம் இந்த வந்து நாய்களுக்கு ஆதரவாக இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களும் இதில் பொறுப்பாக இருக்கிறார்கள். அரசாங்கமே இது எல்லாவற்றையும் செய்கிறது. நாளையிலிருந்து இது இங்கே இருக்கிற இந்த ஆறு கோடி நாய்களுக்கும் நம்ம படிப்படியாக இன்றைக்கு அதற்கு உள்ள மருத்துவர்கள் வேணும், அதற்குள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வேணும், அது எல்லாத்தையும் படிப்படியாக செய்து கொண்டு நம்ம செய்தோம் என்றால் எத்தனை ஆண்டுகள் இன்னும் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது ரெண்டு ஆண்டுகளா, மூன்று ஆண்டுகளா, ஐந்து ஆண்டுகளா? அப்போ ரெண்டாயிரத்தி முப்பதில் இதை வந்து இந்தியாவை வந்து ஒரு ரேபிஸ் நோய் இல்லாத நாடாக மாற்றுவோம் என்று யுனெஸ்கோவுக்கு இந்திய அரசாங்கம் வாக்களித்திருக்கிறது. அப்போ ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் இதை இந்த பிரச்சனையை ரேபிஸை இல்லாத நாடாக இதை ஆக்க வேண்டும். இப்போ இன்றைக்கு உலக சுகாதார அமைப்பினுடைய கணக்குப்படி ஒவ்வொரு ஆண்டும் இருபதாயிரம் பேர் இந்த ரேபிஸ் நோயால் இந்தியாவில் இறந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் இறக்கிற இந்த ரேபிஸ் நோயால் இறக்கிறவர்களும் முப்பத்தாறு சதவீதம் பேர் இந்தியர்கள். அப்போ அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இதை வந்து நாங்கள் முழுக்க முற்று முழுதாக நிறுத்தி விட போகிறோம் ஐந்து ஆண்டுகளில் என்று அரசாங்கம் வாக்களித்திருக்கிறது. இதை எப்படி செய்ய போகிறது என்பதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த கருத்தடை மூலமாக மட்டுமே இதை செய்துவிட முடியும் என்றால் அதில் அதற்கான ஒரு சயின்டிஃபிக் பிளான் அவங்க கொடுக்கணும். இந்த ஆறு கோடி நாய்களை எப்படி நாங்கள் செய்ய போகிறோம், அதற்கு எவ்வளவு மருத்துவர்கள் வேண்டும், வெட்டினரி டாக்டர்ஸ் வேணும், எவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும் ஒவ்வொரு முனிசிபாலிட்டிலையும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான திட்டமும் இல்லை. மாறாக இந்த அரசாங்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஏப்ரல் மாதம் இந்த பிரச்சனைகள்லாம் வருவதற்கு முன்னால், அதாவது இந்த ஒரு ரெண்டு ஜட்ஜ்மெண்ட் அடுத்தடுத்து வந்தது. ஆகஸ்ட் பதினொன்று ஒன்று வந்தது, இருபத்தி ரெண்டு ஒன்று வந்தது. இதற்கெல்லாம் முன்னாடியே அவங்க ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்கிறாங்க. அதாவது இந்த அனிமல் ஹஸ்பண்டரி போர்டுலேருந்து பி பப்ளிக் இன்ஃபர்மேஷன் பியூரோலேருந்து ஒரு சர்க்குலர். அதில் வந்து அவங்க வந்து இந்த கருத்தடை மூலமாக செய்து விட முடியும்னு தான் சொல்கிறாங்க. அதனுடைய முதல் பத்தி என்ன சொல்லுதுன்னா, இதனுடைய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? மாநில அரசாங்கத்துக்கும் அந்த ஊராட்சிகளுக்கும் நகராட்சிகளுக்கும் தான் இருக்கிறது தான் அதனுடைய முதல் பத்தி. இப்போ நாங்கள் நாங்கள் இந்த டெக்னிக்கல் ரிப்போர்ட்டெல்லாம் எழுதும்போது முதல்ல அந்த டிஸ்க்ளைமர் ஒன்று போடுவோம், பொறுப்பு துறப்பு. அந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தினுடைய அறிக்கையில் முதல் பத்தி பொறுப்பு துறப்பாக இருக்கிறது. இது நீங்கள் உங்கள் ஸ்டேட் சப்ஜெக்டியா நீங்கள் பண்ணணும் கொடுக்கறது அப்படின்னு சொல்கிறாங்க.
மத்திய அரசு கொடுக்கிறது
அப்போ இது வந்து அவர்களுடைய பொறுப்பை ஒரு தட்டி கழிக்கிற மாதிரி இருக்குது. இது அப்படி மட்டும் அப் அப்படி செஞ்சிட முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய வேலையாக இருக்கிறது. இதை வந்து இதற்கான நிதி இன்றைக்கு மா மாநில அரசாங்கத்திலேயோ இல்லை ஊராட்சிகளிடையோ நகராட்சிகளிடையோ இல்லை.
இல்ல. ஆனா இந்த நிதி எங்க சார் எங்கேருந்து வரணும்? இது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியாக இருக்குமா அல்லது மாநில அரசு தான் இந்த நிதியை வந்து சரி கட்டணுமா?
அதாவது சட்டப்படி இது வந்து ஒரு ஸ்டேட் சப்ஜெக்ட். சட்டப்படி இது வந்து அந்தந்த ஊராட்சிகளும் நகராட்சிகளும் செய்ய வேண்டிய வேலை. அப்போ அதன்படி பார்த்தீங்கன்னா இவங்க தான் அதற்கான நிதியை திரட்ட வேண்டும். ஆனால் நம்ம சட்டத்தை மட்டும் பார்த்து பயன் இல்லையா? நில நிலவரம் என்ன, யதார்த்தம் என்ன, இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம், இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இது வந்ததற்கு காரணம் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்த இந்த ஏபிசி என்கிற விதி. அதற்கு யார் காரணம்?
இப்போ நான் ஒவ்வொரு ஊராட்சியும் அவரவர்களுடைய முறைப்படி இந்த நாய்களை கையாண்டு கொண்டிருந்ததை முற்று முழுக்காக இந்த கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் மாற்றியது யார்? அப்போ அவங்க அதற்கான தார்மீக பொறுப்பை எடுத்துக்கொண்டு, இன்றைக்கு ஒன்றிய அரசிடத்திலே தான் நிதி இருக்கிறது. அப்போ அவர்கள் இந்த நிதியை விட்டு கொடுத்து ஒரு எல்லாரும் சேர்ந்து தான் அதை செய்ய முடியும். அவர்கள் நிதியை கொடுக்க வேண்டும். அதற்கேற்றபடியில் இன்ஃப்ரா உடனடியாக இவ்வளவு நாய்களை நமக்கு கையாளக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. ஆனால் இது படிப்படியாக செஞ்சு தான் ஆக வேண்டும். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ கருத்தடை மட்டும் செய்தால் செய்துவிட முடியுமா? அப்போ நெதர்லாண்டு மாதிரி நாடுகள் அதான் செஞ்சுருக்காங்க. ஆனால் அங்கே உள்ள மக்கள் தொகைக்கு அங்கே உள்ள இதற்கு அவங்க ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு பிளான் வச்சு பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அதை இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இது ஒரு பிரச்சனையாக உருவாகிவிட்டது. அப்போ அமெரிக்காவில் வந்து ஒரு ஹைப்ரிட் மாடல் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி தெரு நாய்களை தெருக்களிலிருந்து அப்புறப்படுத்துவது, அது முதல். ரெண்டாவது, ரொம்ப வயலண்ட்டாக இருக்கிற நாய்கள், அக்ரெசிவாக இருக்கிற நாய்கள், பெரும் நோய் பிடித்த நாய்கள், இவைகளையெல்லாம் கருணை கொலை செய்து விடுவது. அடுத்து இந்த நாய்கள், இப்போ இந்த நாய் இவர்கள் நாய் விலங்கு ஆர்வலர்கள் இருக்கிறார்கள், நாய்களின் மீது கருணை செலுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் அழைத்து உங்களுக்கு வேண்டிய நாய்களை நீங்கள் தத்தெடுத்து கொண்டு போய் ஒன்றோ இரண்டோ மூன்றோ நாலோ ஐந்து நாய்கள் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ நாய்களை இவற்றிலிருந்து தத்தெடுத்து கொண்டு போய் நீங்கள் வீட்டை வளருங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்போ அதற்கு அரசாங்கத்திலிருந்து ஒரு ஊக்கத்தொகை கொடுக்கலாம். இப்போ அங்கேயெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு உரிமம் பெறுவதற்கு கட்டணம் இருக்கிறது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி தெரு இந்த இந்த மாதிரி ஸ்ட்ரே டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரே டாக்ஸ் அவங்க ஸ்ட்ரீட் டாக்ஸுங்கிற சொற்றொடரை பயன்படுத்துவதில்லை, பண்ண மாட்டாங்க Stray tax.
ஸ்ட்ரீட் டாக்ஸ்ன்னு யூஸ் பண்ண மாட்டாங்க, ஸ்ட்ரே dog.
இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுங்கிறது இந்தியாவில் எப்போ வந்ததுன்னா, அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டம் வந்த பிற்பாடு தான் வந்தது. இந்த ஸ்ட்ரே டாக்ஸுங்கிற ஒரு சொற்றொடருக்கு என்ன பொருள்னா, ஒரு உரிமையாளர் இல்லாத கைவிடப்பட்ட நாய். இன்றைக்கு பல மேலை நாடுகள்லையும் இந்த ஸ்ட்ரே டாக்ஸுங்கிற சொற்றொடர் தான் இருக்குது. இது முதல் முதலாக இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் எப்போ இந்தியாவுக்குள்ளே, இந்த சொற்றொடர் எப்போ இந்தியாவுக்குள்ளே வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிற்பாடு வந்தது. இதில் ஒரு அரசியல் இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் என்று சொல்வதன் மூலம், தெருநாய்கள் என்று சொல்லுவதன் மூலம் இந்த நாய்களை தெருக்களிலே வசிப்பதற்கான ஒரு அங்கீகாரத்தை சட்ட ரீதியாக நாம் வழங்கி விடுகிறோம். அப்போ அது வந்து ஒரு நம்மளை மாதிரி ஒரு குடி குடி பிரஜையாகி விடுகிறது. அப்போ அப்படி இல்லை. அது இந்த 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 தெருக்கள், இந்த நகரங்கள் மனிதர்கள் வாழ்வதற்காக நாம் மிகவும் பிரயாசைப்பட்டு உருவாக்கியவை.
உலகிலேயே ரேபிஸ் பாதிப்பு அதிகம் உள்ள நாடு இந்தியாவா இருக்கு. ஒரு சாதாரணமா குழந்தைய பறி கொடுத்தவங்களும் சரி, தினசரி வாழ்க்கையில அந்த நாயால பாதிக்கப்படுறவங்களும் கேட்கிற ஒரே கேள்வி, இவ்வளவு கோடி இதுக்கு செலவு பண்ணி எல்லாம் செஞ்சு இந்த நாய்களை பாதுகாக்கணுமா, அப்படி என்ன கட்டாயம் அவசியம் இருக்குங்கிறத ஒரு எளியவனுடைய கேள்வியா இருக்கு.
இப்போ இருக்கிற நிலைமையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதற்காக அரசாங்கம் செலவு செய்கிற தொகை வந்து சாதாரணமான தொகை அல்ல. இந்த கருத்தடை செய்வதற்கு, அதற்கு வந்து இந்த வேக்சினேஷனுக்காக, அப்புறம் அந்த ரேபிஸ் இப்போ முப்பத்தாறாயிரம் பேருக்கு வந்து மருந்து ஊசி போடணும். இந்த ஊசியெல்லாம் வந்து எந்த தனியார் மருத்துவமனையிலையும் போட மாட்டாங்க, போட்டால் ரொம்ப செலவாகும். இதெல்லாம் அரசாங்க மருத்துவமனைகள் தான் செய்கிறார்கள். நான் அந்த நிகழ்ச்சியில் ஒருத்தர் சொன்னார், கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாய்க்கும் ஆறாயிரம் ரூபாய் இருக்குது செலவு பண்ணுறாங்க அப்படின்னா ஆறு ஒரு ஆறு கோடி நாய்னா முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இன்றைக்கு செலவு. இன்றைக்கும் நம்ம வந்து இந்த ஏபிசி அமைப்பில் போ முறையில் போகிறதுனால இது ஒன்றும் செலவெல்லாம் குறைக்கலை, பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த செலவை முறையாக வேறு முறையாக வழிப்படுத்தி செய்ய வேண்டும். நீங்கள் சொல்கிற மாதிரி இது எதற்காக காப்பகத்தில் வைத்து கொண்டிருக்க வேண்டும், எல்லாவற்றையும் கருணை கொலை செய்து விடலாம் என்று ஒரு சாரார் சொல்வது உண்மைதான். ஆனால் அதை அரசாங்கமும் மற்ற சமூக ஆர்வலர்களும் எல்லாரும் சேர்ந்து இது என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்க வேண்டும்.
அதே சமயம் நிறைவாக சார், கோர்ட்லையும் இந்த விஷயத்தை பத்தி நம்ம விவாதித்தோம். அதுதான் அந்த ஷெல்டர்ல வச்சு பாதுகாக்கிறது நாய்களை, அடுத்தது வந்து உணவு வந்து ஒரு இடத்துல போடுறது, அங்க வந்து இதெல்லாம் வந்து ஒரு நடைமுறைக்கு சாத்தியமானதாக இருக்குமா, அல்லது இது இப்போதைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சதுக்கான ஒரு விஷயமா இருக்கும்?
நாய்கள் இப்போ இருக்கிறபடியே இருக்கலாம், தெருவில் உலவலாம், நீங்கள் வந்து அந்த ஏபிசி முறை, அந்த கருத்தடை முறை தொடரலாம். புது இன்னொன்று என்ன சேர்த்துருக்காங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நாய்களுக்கு உணவிடுவதை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் கொடுக்கணும். நீங்கள் அங்கே இப்போ இது வந்து அந்தந்த வீட்டில் அங்கங்கே வாசலில் கொடுக்குறதுங்கிறது ஒரு பெரிய நியூசன்ஸாக இருக்குது. அவங்க வந்து விருப்பப்பட்டு கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லி போகிறாங்க. அது சுற்றி இருக்கிறவர்களுக்கு பெரிய, அது குழந்தைகளுக்கு, பெரியவர்கள் இருக்கிற இடங்கள், ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. அது பொது இடத்துல வைத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பொது இடம் என்பது என்ன? ஒரு குறிப்பிட்ட ஏரியா, எத்தனை தெருக்களுக்கு ஒரு பொது இடம் இருக்கும்? அப்போ அங்கே வந்து இந்த நாய், அங்கே வந்து யார் இந்த நாயை உணவு கொடுக்க போகிறாங்க? நாய் கொடுக்க உணவு வழங்குகிறவர் அங்கே வந்து உணவு கொடுப்பாங்களா? அந்த உணவு போதுமானதாக இருக்குமா இல்லையா? அதை எப்படி கையாளப் போகிறார்கள் இதற்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நமக்கு இப்போ இப்போதைக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வாக இருக்காது என்று தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், மக்களுக்காக தான் அரசு. அதனால மக்களுடைய நலத்தை தான் முதலில் பார்க்க வேண்டும். இதுக்கு விரைவில் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் என நம்புவோம். நன்றி சார், நிறைய விஷயங்களை நீங்க பகிர்ந்து கொண்டீர்கள். நன்றி.
நன்றி.
இதுவரை திரு மு ராமநாதன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Yasko Shirts and Dhotis.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.